ஏன்க்கா ஏன் இங்கே நிற்கிறீங்க?
ஒன்றும் இல்லை.
ஆ, கையெல்லாம் என்ன இப்படி புண்ணாக இருக்குது?
புண்ணாயிடுச்சு.
சரி, பார்க்கலையா?
ஆகலக்கா.
சரி, உங்கள் அண்ணன்கிட்ட நான் சொல்லி ஏதாவது சிறப்பு ஏற்ப அந்த பேங்க்கில் நீங்கள் சேர்த்துட்டீங்களா இல்லையா?
இன்னும் இல்லைக்கா.
இன்னும் சேர்க்கலீங்களா? ஏன்க்கா பேங்க்கில் என்ன உங்களை சேர்க்கலையா?
இன்னும் இல்லை.
சரி, நான் உங்களை இதை சொல்கிறேன். ஆஃபீஸரே வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லி இன்னும் 1000 ரூபாய் காசு இன்னும் வரலையா?
ஆகலக்கா.
சரி, நான் வந்து உங்கள் பேர் என்ன?
ஐயா.
இதுதானே உங்கள் வீடு? சரி, உங்கள் வீட்டில் நான் வந்து உங்கள் வீட்டிலே வந்து ஆஃபீஸர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லி உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் காசை நான் ஆள் பிடிச்சி கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்றேன்.
ம். சரி.
ம், நீங்கள் அழுவாதீங்க.
சரிக்கா.
1000 ரூபாய் காசு எதுவுமே வரலையா உங்களுக்கு?
இல்லைக்கா.
இப்போ கையெல்லாம் ஏன் இப்படி புண்ணாக இருக்குது? சரி சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க. நான் போகும்போது உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் காசு வரதுக்கும் நான் ஏற்பாடு பண்ணுறேன். ஆ, அழுவக்கூடாது நீங்கள்.
இந்த அக்கா நம்மளே மாதிரி கிடையாது. கொஞ்சம் வந்து குழந்தைத்தனமாக விவரம் தெரியாமல் இருப்பாங்க. இவங்களுக்கு பேரண்ட் இல்லை, இவங்க அண்ணன் தான் பார்த்துக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த 1000 ரூபாய் காசு கூட வரமாட்டேங்குது. ஒரு பேங்க் அக்கௌண்ட் கூட அவங்க ஓப்பன் பண்ண போக மாட்டேங்கிறாங்க. அவர் எவ்வளவோ ட்ரை பண்ணாதான் சொன்னாங்க. இவங்களுக்கு நம்ம எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். இந்த வீடியோ பார்க்குற யாராவது பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க, உங்களால் முடியும்னா இவங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த 1000 ரூபாய் வாங்கி கொடுத்துடலாம். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள்.